தமிழகத்தில் 11ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான பொதுத் தேர்வுகள் மார்ச் 4ஆம் தேதி முதல் தொடங்கி நடைபெற்றது. தமிழ்நாட்டில் 8 லட்சத்துக்கும் மேற்பட்டோர் 11ஆம் வகுப்பு பொதுத் தேர்வை எழுதினர். 12ஆம் வகுப்பு மற்றும் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுகள் முடிவுகள் ஏற்கனவே வெளியிடப்பட்டு விட்டன. 11ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு மட்டும் இன்னும் வெளியிடப்படாமல் இருந்து வருகிறது. இந்த நிலையில் இத்தேர்வு முடிவுகள் மே மாதம் 14ஆம் தேதி, அதாவது வருகிற செவ்வாய்க்கிழமை நாளை வெளியிட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மே 14ஆம் தேதி அன்று காலை 9:30 மணிக்கு சென்னை பேராசிரியர் அன்பழகன் கல்வி வளாகத்தில் அமைந்துள்ள அரசு தேர்வுகள் இயக்ககத்தில் வெளியிடப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்தேர்வு தொடர்பான புள்ளி விவரங்கள் அடங்கிய பகுப்பாய்வு அறிக்கையும் www.dge.tn.nic.in என்ற இணையதளத்தில் வழங்கப்படும். மாணவர்கள் சரியாக நாளை காலை 9:30 மணிக்கு தங்களது தேர்வு முடிவுகளை இணையதளத்தில் பார்க்கலாம். அதனைத் தொடர்ந்து அன்றைய தினம் காலை 9:40 மணி முதல் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். மேலும் தேர்வு முடிவுகள் மாணவர்கள் கொடுத்த செல்போன் எண்களுக்கு குறுஞ்செய்தியாக அனுப்பி வைக்கப்படும் எனவும் தமிழக அரசு தேர்வுகள் இயக்ககம் குறிப்பிட்டுள்ளது.